ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். பிசாசுடைய தந்திரமே அதான். உங்களை பிரச்சனைக்குள்ளாக்கி உங்களை கவலைப்பட வச்சு, கஷ்டப்பட வச்சு, பயப்பட வச்சு, எதிர்காலத்தை குறித்த பயம், நாளைய தினத்தை கூட குறித்து கூட நீ கவலைப்படக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கிறார். ஆனால் அவன் எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ, பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆகுமோ, இப்படியே கவலைப்பட வச்சிருவான். கவலைப்பட வச்சு உங்களை அவரை விட்டு பிரிக்கிறது தான் அவனுடைய நோக்கம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா பாக்கியசாலி. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது உண்மையிலே கவனிக்கிறீங்களா? ஆத்மாத்மா உள்ளே போகுதா? உங்கள் இருதயத்துக்குள்ளே போகணும். சரிங்களா பிரதர் சிஸ்டர்? உங்களை எதையாவது பிரச்சனையை தந்தே உங்களை டைவர்ட் பண்ண பார்ப்பான், திசை திருப்ப பார்ப்பான். ஒப்பு கொடுத்துறாங்க. ஏசப்பாவை குறித்து நீங்கள் அறிந்து வைத்திருக்கிற அந்த வெளிச்சம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையை டிசைனிங் பண்ணும். தலைகீழ நின்று நீங்கள் தண்ணி குடித்தாலும் ஒன்றும் நடக்காது. நீங்கள் என்ன தான் நான் பயங்கரமாக ஜெபம் பண்ணுவேன், பயங்கரமாக உபவாசம் பண்ணுவேன், நான் எத்தனை வருஷமாக ஆண்டவர் அறிஞ்சிருக்கேன், அதெல்லாம் மேட்டர் இல்லை. அறிய வேண்டிய விதமாய் அறியணும். அவரை நீங்கள் உண்மையாக சத்தியத்தின்படி அறியணும். நீங்கள் சத்தியம்னு ஒன்று சில பேர் சொல்கிற பைபிள் வசனத்தை வச்சுட்டு நிற்காதீங்க, அப்படி கிடையாது. உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார், அப்படி அறியணும். நீங்கள் யாரோ சொன்ன கடவுளை கும்பிட்டு இருந்தீங்கன்னா தோற்று போயிருங்க. நீங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணணும். அதனால் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. வியாதி சரீரம் கெட்டு போனால் திரும்ப வராது, அவர் கிருபையினால் வரும். உங்கள் உங்கள் இருதயம் அப்படியே அதுக்கு பின்னாடியே போயிடும். ஒரு வியாதி பட்டுட்டீங்கன்னா உங்களால் நிம்மதியாக ஆண்டவரோடு இருக்க முடியாது. வியாதி அதுலேயே மைண்டு டைவெர்ட் ஆகி போயிடும். ஒரு கடன் பட்டிங்கன்னா அதுலேயே போயிடும் மைண்டு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், வருமுன் காப்பது ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறார், உன் வாலிப நாட்களே உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்றார். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடினால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளணும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அசால்ட்டு, எல்லாத்துக்கும் ஒரு அஜாக்கிரதை, ஆ என்ன வந்துரு பார்த்துடலான்னு ஒரு திமிராவே தெரியும் பாருங்க. கடைசியில் மாட்டிட்டு நிற்கும்போது இவ்வளோ இருக்கா பிரச்சனை அப்படின்னு தெரியும். அதனால் தயவு செய்து தேவ சமூகத்தை விட்டுறாதீங்க. இப்பவும் இந்த சூழ்நிலையிலிருந்தும் மீட்டெடுப்பாருங்கிற நிலைக்கு வாங்க. புரியுதுங்களா? ஆமென். இதிலிருந்தும் உங்களை மீட்டெடுப்பார், ரட்சிப்பார். நீங்கள் அவரை குறித்து எவ்வளோ அறிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ, எவ்வளோ வெளிச்சம் இருக்குதோ அந்த அளவு தான் உங்களால் விசுவாசிக்க முடியும். அந்த அளவு தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். நம்ம எப்பவும் வானத்துலேருந்து பொத்துக்கிட்டு விழுந்துரும் விழுந்துரும் சொல்லி முட்டாளாக இருக்கக்கூடாது. சரிங்களா? வானத்துலேருந்து பொத்துட்டு விழுமானா விழும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் செய்வார். அவரை நீங்கள் சரியாக அறியணும். உங்கள் இருதயத்துக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். அது அது அவ்வளோதான் அவரால் செயல்பட முடியும். புரியுதுங்களா? அதனால சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
உங்கள் இருதயம் எவ்வளோ விசுவாசிக்க முடியும்னு பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விசுவாசிக்கவே முடியாது, நம்பவே முடியாது. ஆமாம், புரியுதுங்களா? அதில் ரொம்ப முக்கியம். பவுல் தப்பி பிழைப்போம் என்று நம்பிக்கையற்று போச்சு, ஆனாலும் கர்த்தர் காப்பாற்றினார் அப்படின்னா பவுலுக்கு அந்த டைமில் தான் நம்பிக்கையற்று போயிருந்துச்சே தவிர அதுக்கு முன்னாடிலாம் பயங்கர விசுவாசத்தில் இருந்தார். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடத்தினார் அந்த கூட்டத்தையே. இப்போ நம்ம கிளம்ப வேண்டாம் அப்படின்லாம் சொன்னார். புரியுதுங்களா? அந்த சிச்சுவேஷனுக்கு அவருக்கு தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே அற்று போச்சு. ஆனாலும் நம்பிக்கையின் தேவன் அவரை பலப்படுத்தினார். ஓகே, அதனால் தயவு செய்து தேவனோட கூட இணைஞ்சிருங்க. அவர் சமூகத்தில் உட்கார்ந்து அவர் ஆசீர்வதிக்கிற வரைக்கும் போராடிலாம் ஜெபிக்கக்கூடாது, அது கள்ள உபதேசம். அப்பாவுடைய சமூகத்தில் உட்காருங்க, சும்மா இருந்தாலே போதும். நமக்கு வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாத நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டிக் கொள்கிறாராம். ஆமென். நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாக விளங்குமா? சரிங்களா? அதனால் முடியாத பட்சத்தில், வழி அறியாத பட்சத்தில் அவர் சமூகத்தில் உட்கார்ந்துருங்க. உங்கள் இருதயமே அவருக்கு தெரியும். இந்த சூழ்நிலையிலேருந்து உங்களை எப்படி ரட்சிக்கிறது, விடுதலை ஆக்குறதுன்னு அவருக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு தெரியும். அவர் உங்களை தூக்கி எடுப்பார். அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஆமென். அதனால் உணர்வுபூர்வமாக வாழுங்க. ஏதோ கடமைக்கு ஒரு ஆராதனையில் கலந்துட்டு ஏதோ கடமைக்கு ரெண்டு பாட்டை பாடணும், நம்ம அப்படி பண்ணவே மாட்டோம் பாருங்க. ஆம், நிறைய பேர் கடமைக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே கூட்டம் குமியும். கூட்டம் சேர்த்து என்ன பிரயோஜனம்? புரியுதுங்களா? நிலச்சி நிற்கணும் பாருங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க சபையிலங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் எப்படி இருக்கிறாங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா?